ஹலோ ஹாட்டீஸ், இன்னைக்கு நம்ம நடுக்கடல்ல காதல் பண்ணி கவுந்த சம்பத்தையும் புருஷனை பொண்டாட்டியும் சேர்ந்து பக்கத்து வீட்டுல பழத்தை திருநதையும் பிளைட் ஓட்டுறதா நினைச்சுக்கிட்டு கீழே வந்ததுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வித்தவுட் எனி டிலே வீடியோக்குள்ள போலாம். ஹாட்டீஸ், இந்த தாத்தா பாருங்க, சும்மா வேற லெவல்ல தூக்கி போடலாம், செம்மையா தடுக்கிறாரு. அச்சோ பாவம், அதுல ஒண்ணு மட்டும் மிஸ் பண்ணிடுறாரு. குக்குமுக்கு அது எவ்வளவு அழகா சமாளிச்சாரு பாருங்களேன், செம்ம கியூட்டு. ஐயோ தாத்தா நீ வேற லெவல்யா. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஃபைனல் ரியாக்ஷன் தான். இவனுக்கு வண்டி ஓட்ட தெரியுமானே தெரியலையே. அங்க வாருங்க, வண்டி ஓட்ட சொன்னா அம்படி பத்தியே நேரா சொர்க்கத்துக்கே அனுப்பிடுவான் போல. ஏய் நீ வண்டி ஓட்டி போலக, அவங்க ஏன்டா பழி கொடுக்குற? பின்னாடி இருக்க ரெண்டு பேரும் பாருங்களேன், மரண வீதியில உட்காந்துருக்கானுங்க. என்னடா ட்ரில்லர் சத்தம் மட்டும் வருது, ஆனா ட்ரில்லரையே காணோம். உய்யால் அது கொரட்டையாகும். நானும் எவ்வளவோ கொரட்டை சத்தம் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி ட்ரில்லர் கொரட்டையே இன்னைக்கு தான்டா கேக்குறேன். அண்ணன் வந்த அவசரத்துல கதவை திறக்கணுன்றதே மறந்து கதவையே உடைச்சிட்டாப்ல. பாவம் ரொம்ப முட்டிருச்சு போல. பலூன் மேல போய் மாட்டிக்கிச்சுன்னு அந்த செக்யூரிட்டி எவ்வளவு பொறுமையா அதை எடுத்து கொடுக்குறாரு. இந்த பொண்ணுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா மறுபடியும் அதை பறக்க விட்டு வேடிக்கை பாக்குது. பெரிய நொட்டன்னு நினப்பு. இந்த பையனை பாருங்களேன், அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே போறான். ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. போச்சு, அந்த பொண்ணை பார்த்துட்டே மண்டையை தொட்டுட்டான்.
காதல் காதல்.
பாவம் பந்த நினைச்ச அந்த அண்ணன் மண்டையை தொட்டுட்டான். போ, முதல்ல போய் விக்க ஒழுங்கா வச்சுட்டு வா. பெரிய உலக அழகின்னு நினப்பு. கல்யாணம் பண்ண அமைதியா நிக்குது, இந்த மேடம் மாட்டிக்கிட்டு போறாங்க. டேய் என்னடா ஷூ இது, ஷூக்குள்ள போன தண்ணி எல்லாம் திறந்து வெளியே அனுப்பிட்டு இருக்கியான். நீ எப்படா இப்படிலாம் யோசிக்கிறீங்க? இந்த ஐடியா நம்ம 5 மினிட்ஸ் கிராஃப்டுக்கே தோணிக்காது போலயே.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சாப்பாடு வாங்கினா பொத்திக்கிட்டு சாப்பிடணும், அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி வீடியோ எடுத்தா இப்படித்தான் புடுங்கிட்டு விழும். இந்த அக்காவுக்கு எவ்வளவு குசும்பு இருந்தா போட்டோ எடுக்கிறதுக்கு அங்க போய் நிக்குது. நினைச்சேன் தேவையா இது? ஆனா போட்டோ எடுக்கிற அண்ணனுக்கு எவ்வளவு காண்டு இருந்தா அந்த அலை வர்றதை கூட சொல்லாம இருந்திருப்பாரு. பாவம், எத்தனை நாள் உட்காந்து பிளான் போட்டிருந்தாருன்னு தெரியல. பிளான் ஒரு வழியா சக்சஸ் ஆயிருச்சு. யோ தாத்தா என்னையா பண்ற, இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க?
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
கோல் போடுறதுக்கு தான் இந்த குதி குதிச்சாயா?
விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான்.
என்னடா அந்த பொண்ணு ஹனுமான் மாதிரி கையை நீட்டிக்கிட்டே போகுது. போடு விழுந்து சாவுன்ற, பொத்திக்கிட்டு போகணும். அது என்ன நடுக்கடல்ல காதல் பண்ணிக்கிட்டு? புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து பக்கத்து விட்டு பழத்தை திட்டுறாங்க. அச்சோ தேவையில்லாம கீழே போட்டானுங்க. யோ தாத்தா காஃபி கொடுத்தா குடிக்கணியா, இப்படி தும்மிக்கிட்டு இருக்க? இதுக்கு மேல அந்த கப்ல என்ன இருக்கும், அம்புட்டு தும்மியே கீழே போயிருச்சு. அக்காக்கு போன ஜென்மத்துல குரங்கா இருந்தது ஞாபகம் வந்துருச்சு போல, அதான் குரங்கு செட்டியா பண்ணுது. அங்க பாருங்க என்ன பண்ணுதுன்னே தெரியல, அங்கிட்டு குதிக்குது அங்கிட்டு ஏறுது.
ஓ, குரலி வித்தையா?
தம்பி ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சு சாப்பிடறாரு போல.
என்னடா சத்தம் அது? நாய் பாலை நக்கி குடிக்கிற மாதிரி. நல்லா இருக்குன்றதுதான் அந்த லட்சணத்துல சொன்னி அக்கும். பாவம் அக்கா வேக்யூம் கிளீனர் கேட்டு அண்ணன் வாங்கி தரல போல. அதான் அக்கா அண்ணனே வேக்யூம் கிளீனர் ஆக்கிருச்சு.
Women.
ஏய், இந்த கேம் தானே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில டாஸ்கா வச்சாங்க. டேய் விஜய் டிவி, இங்க இருந்து தான் ஆட்டையை போட்டிருக்கீங்களா? ஏய், என்னடா இது? இத பார்த்தா பெயிண்ட் அடிக்கிற மாதிரியே இல்லையேடா. அந்த பெயிண்டே வாந்தி எடுத்த மாதிரில இருக்கு. ஐயோ, இதுல என்ன இருக்குன்னு அந்த அண்ணன் முடி வெட்ட வந்திருக்கு. அந்த ஷேப்பா வேற வெட்டுறாரு. ஐயோ பாவம், ஐயோ என்னால முடியல. எங்க பாரு, அதை எவ்வளவு அழகா புடிச்சு வேற வெட்டுறாரு. அண்ட் இந்த வீடியோல உங்களுக்கு எந்த கிளிப் பிடிச்சிருக்கு அண்ட் எந்த கிளிப் பிடிக்கலன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அப்பதான் இதுக்கடுத்த வர வீடியோஸ்ல என்ன நானே இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே ஹார்டீஸ், நாளைக்கு இன்னும் சூப்பரா வேற வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஹார்டீஸ்.